கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிச்சயமாக உண்டு. மனசுக்கும் மூச்சுக்கும் தொடர்பு உண்டு. நாலு ரமணர் சொல்லிக்கிறாரு, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, உங்கள் மூச்சு நிறுத்தினா மனசை நிற்குது, வேற எங்கே என்ன போகிறதில்ல. மூக்கை மூடி வாயை மூட்டிங்கன்னு வச்சுக்க, எப்படா மூக்க கையை எடுப்போன்ற மாதிரி இருக்கும். எடுறா எடுறான்னு வர உள்ள சொல்லி நிற்கும். புரியுதுங்களா? தாங்க முடியல. நீங்கள் கோவப்பட்டால் சுவாசம் வேறு மாதிரி போய் நிற்குது, சந்தோஷப்பட்டால் சுவாசம் வேறு மாதிரி போய் நிற்குது, வெறி ஆகிட்டிங்கன்னா இதயம்லாம் வேறு மாதிரி தூச்சி சுவாசம் சார் தாறுமாறாக போய் நிற்குது. இப்போ அதை மாதிரி புரிஞ்சிட்ட உடனே ஒருத்தன் ஐடியா பண்ணிட்டு என்ன பண்ணுறான், சுவாசத்தை சரி பண்ணால் மனசு சரியாயிடும் பொழுதுன்னு நினச்சின்னு சுவாசத்தை சீராக்கினுங்கிறான். அம்மா அதுவே டான்ஸ் ஆடுனுக்குது. ஆமா ஏறுறதும் இறங்குறதும் ஏறுறதும் இறங்குறதும் எப்படா நிற்க போறீங்கன்னா அது கிடையாது, அவ்வளோதான். ஆமா மூலம் வந்து ரத்தம் ஊற்றி விடுறது இல்லை வாசியோகண்டா. ஐயோ வணக்கம் பண்ணுன்னா போதும். கடப்பா சம்பந்தம் உண்டு தான், இல்லைன்னு நான் சொல்ல. பட் அதை எங்கே எதுக்கு எப்போன்னு ஒன்று இருக்குது இல்லை. ஆ வீசி பிடிக்க விறகு அறிவார் இல்லைன்னு சொல்லி வச்சுக்கிறான். ஆரியன் நல்லான் குதிரை இரண்டு இல்லை அப்படின்னு சொல்லி வச்சு. தேர்னவன் ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன், ரெண்டு சுவாசம் இருக்குது. தேர்றது முக்கியமாக. ஆரியன்னா தேர்னவன் அர்த்தம். ஆரியன்னா ஆரியர்கள் காவா வழியாக உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்க போறீங்க. ஐயோ இது ரொம்ப கொடுமை. இந்த ஆரியர் பக்கம் திருப்பி திராவிடர்கள் வந்துட்டாங்க, தமிழர் எங்கே காணும். ஆமாம் கல்வெட்டெல்லாம் தமிழில் திராவிட கல்வெட்டுன்னுங்கிறான். ஆமாம் கார்டு சொல்லிட்டாராம்மா. நான் தமிழனா திராவிடனாயா என்ன ஆகிட்டேன் இப்போ? நான் திராவிடன் ஆகிட்டேன்னா, நான் திராவிடன் நான் சொல்லாம இப்போ ஆரியன் கிட்ட சண்டை போட்டுனுங்கிறேன். யாருக்கிறான் ஆரியன்? ஆரியன்னா தேரியவன் அர்த்தம். அப்போ ஆரியன் நல்லான்னு சுவாசம் இருக்குது. இந்த சுவாசத்தை சரி பண்ணுறது எங்க? பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் பிரம்மனிடம் அதனால் முருகனிடம் பிரம்மனும் விரலுவான் அவனும் அடியவர்க்கு அப்படின்னு. அந்த மால் முருகன், முருகன் அப்படின்னா நீங்கள் போய் அங்கே கோயிலில் போய் பார்க்கக்கூடாது. முருகனுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பிரம்மம்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பிரணவ மந்திரம்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி, இது முயற்சி செய்யறதுக்கான ஒரு ஐடியாலஜி. நீங்கள் நேராக புக்கை வச்சு போட்டு முருகர் கோயிலாக சுற்றி இருந்தால் நானா பண்ண முடியும்? தெளிந்த குரு கிட்ட போய் கேட்டால் அவன் சொல்லிட்டு போயிட்டு போகிறான். ஆனால் சுவாசத்தோட சம்பந்தம் இருக்குது, போதாது.
புரியுதுங்களா? இவ்வளோ பேசுகிற நான் தான் சொல்கிறேன், இது போதாது. ஆமாம், நீங்கள் சுவாசம் மட்டுமே இருப்பீங்க. சில பேர் சசேன்னு ஒரு மெத்தட் இருக்குது, சுவாசத்தையும் கவனிச்சு நிற்பான். ஆமாம், நிறைய தாறுமாறாகி போட்டு ஹாஸ்பிட்டலில் பத்துன்னு நிற்பான். டாக்டர் உங்கள் உங்கள் பாக்கெட்டில் இரநூறுபா இருக்குதுன்னுவான். ம் எனக்கா அவனுக்கு அப்படியே தெரிதாம்மா எல்லாம். ம் மென்டலி மரக்கன்றுவார். அப்படி ஒருத்தங்கிறான். இன்னொருத்தங்கிறான் ஈர்த்து விடுறதுக்கு ஒரு பேர் வச்சுக்கணும், அவனே சோ கம்முன்னு விடுன்னு. சோ கம்மு சோ கம்மு சோ கம்மு, சோகம் இல்லை சோ கம். ம் எப்படா சோ கம்மு. ம் இது வந்து ஐடியா. நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ரகசியமாக இவனுக்குள்ளே பரிமாறிப்பானுங்க. அந்த ஆள்கிட்ட இருந்தவனே முட்டை சாப்பிட்டு கூட உட்காந்து இருந்துக்கிறான். இவன் அதை சாப்பிட மாட்டான். பதினாறு இருபதுன்னு எழுதி வச்சுன்னு வைப்பான். சட்டை போடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, சவரம் பண்ணக்கூடாது, ரூல்ஸு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது எப்படி கடவுளை அடைய முடியும்? இல்லை, ஓட வேண்டிய இடத்துல ஓடி, ஒளிய வேண்டிய இடத்துல ஒளிஞ்சு, குனிய வேண்டிய இடத்துல குனிஞ்சு, படுக்க வேண்டிய இடத்துல படுத்து, உருள வேண்டிய இடத்துல உருளணும். ஒரு ஒரு கோயில் ஒரு ஒரு மாதிரி ஏன் கட்டி வச்சுக்கிறான்? உருண்டு ஏன் கும்பிட்டான்? நீ உருள்றதுக்காக செய்யல, அதை ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க. அதனால் வெறும் சுவாச பயிற்சி இறைவனையோ அல்லது மனம் அடக்கிறதுக்கோ உதவாது. மனம் தந்திரங்களை கையாளும். ஆல்மா சுவாசம் பண்ணி நிற்பீங்க, மனம் ஒன்றில் லயிச்சிருக்கும். பிரயோஜனம் என்னன்னு கேட்குறேன் நான். ஒரு மனிதன் மரத்தடியில் ஆயிரம் வருஷம் உட்காந்து என்ன பண்ண போகிறான்? ஏன்னா பயன் உண்டா? மரம் பார்த்து சிரிக்கும். நான் கண்டி மனுஷனாக தான் நேரம் நாலு பேர் தட்டு வந்திருப்பேன்டா, புறம்புக்கு எனக்கு நடக்குது காலெல்லாம் கொடுக்கல, உனக்கு குர்த்தம் வச்சுன்னு உட்காந்துக்கிறியேன்னு திட்டாதே. திட்டி தத்தினா தான் ஆச்சு. இல்லைன்னா மரம் இருக்கும், அதை அவனை உரமாக்கிட்டு இருக்கும். அங்கேயே செத்து என்ன பண்ணுவாங்க? சமாதி என்ற பேரில் அங்கேயே போச்சும் வர இருப்பானுங்க. இந்த சமாதிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு நடக்கு இருக்கும். காரணம் அந்த மரம் வாழ்றதுக்கு தான் அவன் செத்துக்கிறான். இந்த நாய் என்ன செத்துச்சுன்னா தென்னை மரத்துக்கு போடணும் நான். அந்த மாதிரி கடவுள் என்ன பண்ணி வச்சுக்கிறாரு அவனை. பார்த்துக்கோங்க, சுவாசம் போதாது, தாண்டி வாங்க. நல்ல பயிற்சி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அது வந்து ஒரு ஏககிரக நிலைக்கு நல்லது, மன ஒருமைப்பாட்டுக்கு ஒரு இடத்துக்கு நிறுத்தத்துக்கு நல்லது. மனதை முடி மனதை வந்து நானும் அந்த புக்கில் எழுதி வச்சிருப்பேன், நன்றி உணர்வில் மனதை நிறுத்த சுவாசத்தோட என்ன பண்ண ஒரு முடிச்சு போடு அப்படின்னு சொல்லி வச்சிருப்பேன். போதாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.